கோவையில் நேஷனல் சிலம்பம் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பாக மாநில அளவிலான சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. கோவையில் நேஷனல் சிலம்பம் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பாக மாநில அளவிலான மூன்றாவது சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டி சின்ன வேடம்பட்டி SNS கல்லூரி அரங்கத்தில் நடைபெற்றது. நேஷனல் சிலம்பம் ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் நிறுவனர் நந்தகுமார் ஒருங்கிணைத்த இந்த போட்டியில் திருச்சி, மதுரை, கோவை, தஞ்சை, புதுக்கோட்டை உட்பட சுமார் 28 மாவட்டங்களிலிருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். முன்னதாக நடைபெற்ற இதன் துவக்க விழாவில் சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் KR Jayaram மற்றும் கெயின் ஹோம்ஸ் லேண்ட் டெவலப்பர்ஸ் நிர்வாக இயக்குநர் கணேஷ்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தனர். போட்டியில் குத்துவரிசை, நெடுங்கம்பு வீச்சு, நடுக்கம்பு வீச்சு, மான்கொம்பு, வேல்கம்பு, இரட்டை கம்பு, சுருள்வாள், தொடுமுறை கம்பு சண்டை உள்ளிட்ட பல்வேறு வகையான சிலம்ப போட்டிகள் நடத்தப்பட்டன. Junior, sub junior, senior, super senior என்று 4 பிரிவுகளாக ஒவ்வொருவரின் தனித்திறமையை வெளிப்படுத்தும் வகையில் போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டியில் 5 வயது முதல் 50 வரையிலான போட்டியாளர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் PRG Arunkumar சான்றிதழ், பதக்கங்கள், கோப்பைகளை வழங்கினார். இதில் தேர்வு செய்யப்படும் வெற்றியாளர்கள் அடுத்து நடைபெறவுள்ள தேசிய அளவிலான போட்டிகளில் கலந்து கொள்ள உள்ளதாக போட்டி ஒருங்கிணைப்பாளர் நந்தகுமார் தெரிவித்தார்.
நேஷனல் சிலம்பம் விளையாட்டு குழுவின் சார்பாக கலை சமர் என்னும் மூன்றாம் ஆண்டு சிலம்ப நிகழ்ச்சியை இன்றைக்கு கோவை மாவட்டம் SNS கல்லூரி வளாகத்திலே மூன்றாம் ஆண்டாக சிறப்பாக 1000க்கும் மேற்பட்ட இளைஞர்களை கொண்டு இந்த விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சிலம்பம் விளையாட்டானது பண்டை காலத்திலிருந்தே சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்பே சிலம்பம் கலை இருப்பதாக வரலாறு கூறுகின்றது. இருந்தாலும் கூட 2500 ஆண்டுகளுக்கு முன்பு இருக்கக்கூடிய அகத்திய முனிவர் அவர்கள் சிலம்பம் ஒரு கலையாகவே கற்பிக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அது மட்டுமல்ல, சிலம்பத்திற்காக அன்றைய காலகட்டங்களிலே, ஆங்கிலேய காலத்திலே கூட நம்முடைய கிராமங்களிலே கம்பு இது போன்ற சிலம்பத்துக்கு உண்டான ஆயுதங்களை எல்லாம் ஆங்கிலேயர்களே விரும்பி வாங்கி பயிற்சி சென்றதாக வரலாறுகள் கூறுகின்றன. இன்றைக்கு எத்தனையோ விளையாட்டுத் துறையிலே எத்தனையோ கலைகள் இருந்தாலும் கூட சிலம்பங்கலைக்கு குறிப்பாக தமிழகத்திலே ஊக்குவிக்கப்படுகிறது. நம்முடைய மாண்புமிகு இதய புரட்சித் தலைவி அம்மா காலத்திலே நான் சுந்தரனார் கலைக்கல்லூரியிலே இது ஒரு பட்டய படிப்பாகவே, சிலம்பம் ஒரு பட்டய படிப்பாகவே வழங்க ஆணையிட்டவர் மாண்புமிகு அம்மா அவர்கள். அதை போல தொடர்ந்து இன்றைய சூழலில் கூட இந்த அரங்கிலே 1000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் சிலம்பம் கற்க சிலம்ப போட்டியிலே கலந்து கொள்வதற்காக வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் சார்ந்திருக்கின்ற இயக்கத்தின் சார்பாகவும் இங்கே இந்த விழாவினை நடத்துகின்ற நேஷனல் சிலம்பம் விளையாட்டுக் குழுவின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.